எனது அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்க எல்லாரும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமா இருக்கணும்னு நான் கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வந்தாச்சுங்க ஆடி மாசம். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற பெண்களுக்கு உண்டான அம்மன் அருளை கொடுக்கக்கூடிய ஆடி மாசம் பிறந்தாச்சுங்க. பெண்கள் எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இப்ப வந்து ஆடி மாசத்துல எந்த கோயில் எந்த பக்கம் ஒரு சின்ன கோயிலா இருந்தா கூட திரும்பி பார்க்குற இடமெல்லாம் வந்து ஒரு திருவிழா கோலமாவும் ஒரு எங்க பார்த்தாலும் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். கோயில்ல வந்து நல்ல விழா கோலமா இருக்கும். தெய்வ சக்திகள் நிறைஞ்ச இடமா இருக்கும். அந்த மாசம் ஃபுல்லா எந்த கோயிலுக்குள்ளார போனாலும் தெய்வ இறை சக்தி நிறைஞ்ச இடமா இருக்குங்க. ஒரு மாசத்துக்கு சொல்லிக்கவே வேண்டியதில்லை. பெண்களுக்கெல்லாம் நல்லா சந்தோஷமா எல்லாம் வழிபாடு பண்றது என்ன, நேர்த்திக்கடன் பண்றது என்ன, அவங்களோட இன்னும் மறுபடியும் இந்த வருஷம் போன வருஷம் நிறைவேற்றின வேண்டின நேர்த்திக்கடன் இந்த வருஷம் நிறைவேற்றிட்டு மறுபடியும் ஒரு நேர்த்திக்கடன் வைக்கிறது அதெல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க பெண்கள். நான் வந்து இப்போ இந்த மாசத்துல வர்ற மாசம் ஃபுல்லுமே வந்து விழா கோலமா தான் இருக்கும். அதுல மாசத்துல வர்ற ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி தவசு, ஆடி கிருத்திகை, அப்புறம் இந்த மாதிரி வர்ற நல்ல எல்லா விசேஷங்களுக்குமே வந்து நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். முக்கியமா சொல்லக்கூடியது வந்து வரலட்சுமி விரதம். ஆடி மாசம்னாலே எல்லாத்துக்குமே டக்குன்னு வரலட்சுமி விரதம் ஞாபகம் வரும். அதனுடைய வீடியோவும் நான் போடுவேங்க. அப்புறம் வந்து இந்த மா இந்த மாசத்துல வந்து அஞ்சு வெள்ளிக்கிழமை வருதுங்க ஆடி மாசத்துல. அதனால அஞ்சு வெள்ளிக்கிழமை அஞ்சு வெள்ளிக்கிழமையை பத்தியுமே ஒவ்வொரு வாரம் என்னென்ன பண்றோம். ஆடி மாசத்துல வந்து சிறப்பானது வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூணு நாளுமே விசேஷம். நான் வந்து இந்த மாசம் ஃபுல்லா நான் வீடியோ போடுவேங்க. அந்த மாதிரி இந்த ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன்.